அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மருதி. ஒரு விளையாட்டு வீரர் குறித்து தொடர்ந்து ஒரு தம்பி வந்து பேசியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை வந்து கேட்டே இருந்தார். நானும் வந்து அவரை குறித்து பேசணும் பேசணும் ரொம்ப ஆவலோட தான் இருக்கேன். ஏன்னா அவர் அந்தளவுக்கு ஒரு வெறி அவர் மீது. யார் அந்த வீரர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருச்சி மாவட்டம் அல்லூர் பிரபா அவர்கள் தாங்க. அல்லூர்னாலே பிரபா தான், பிரபானாலே அல்லூர் தான் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு கட்டமைப்பு வந்து உருவாயிருச்சு. அல்லூர் அம்மன் அணியை சேர்ந்த வீரர் தான் பிரபா அவர்கள். ஒரு காலகட்டத்தில் வந்து யூடியூப்பில் சர்ச் பண்ணீங்க அப்படின்னா, கபடின்னு சர்ச் பண்ணால் அல்லூர் பிரபா தான் முதல்ல ஒரு யூடியூப்பில் இந்த மாதிரி இதெல்லாம் ரொம்ப பிரபலமாகாத நேரங்களில் வந்து ரொம்ப வளர்ச்சி அடைந்த ஒரு வீரரில் ரொம்ப ரொம்ப குறைவான வீரர்கள் தான் இருப்பாங்க. கபடிக்குன்னா ரொம்ப குறைவான வீரர்கள் தான் இருப்பாங்க. அந்த அப்போல்லாம் ஒரு ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கபடியில் ரொம்ப ரொம்ப கம்மி தான் யூடியூப்பில் வரதெல்லாம் வந்து. ஆனால் அந்த இடத்த வந்து அல்லூர் பிரபா அவர்கள் வந்து பிடிச்சி பயங்கரமான ரசிகருங்க. அவருக்கு வந்து இவ்வளோ ரசிகர் கூட்டம் இருப்பாங்கன்னு நான் எதிர்பார்க்க, அவ்வளோ ரசிகர் கூட்டம். அதுவும் அவரோட அப்படின்னா அவர் எந்த அளவுக்கு விளையாடி இருப்பார். ஒரு சாதாரண விவசாய குடும்பத்தில் பிறந்த ஒரு வீரர், அந்த ஊர் மக்கள், அந்த உறவுக்காரவங்க அவங்களாம் சேர்ந்து விளையாண்ட டீம் தான் வந்து அல்லூர் அம்மன் அணி. அது மூலிமா வந்து மிகப்பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காரு. நிறைய ம மனங்களை வந்து வென்றிருக்காருன்னு சொல்லலாம். நம்ம எவ்வளோ வந்து சான் எவ்வளோ ஜெயிச்சு என்ன வேணால் பண்ணலாம், ஆனால் ரசிகரை ஜெயிக்கிறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லைங்க. அது அவ்வளோ ஈஸியாக நம்ம ரசிகரை வந்து நம்ம பக்கம் வந்து கொண்டு வர முடியாது. நான் அடிக்கடிக்கு சொல்கிற ஒரு விஷயம் தான், மிகப்பெரிய விளையாட்டுகள் கிரிக்கெட் போன்ற ஜாம்பவான்கள் விளையாடுற விளையாட்டுகள் இப்போ தோனிக்கெலாம் பார்த்தீங்கன்னா எப்படி ரசிகர் கூட்டம் இருக்காங்க, அதெல்லாம் நம்ம சொல்ல முடியுமா? அந்த அளவுக்கு வந்து ரசிகர் கூட்டம் கிரிக்கெட்டில் இருக்குது. கபடி இருக்குமா இருக்குமா இருக்குமான்னு ஒரு கேள்வி வந்துட்டே இருக்குல்ல. நான் தொடர்ந்து அந்த விஷயத்தை பதிவு பண்ணிட்டு இருக்கேன். கபடிக்கு இருக்கு இருக்கு இருக்குன்றதை பதிவு பண்ணிட்டே இருக்கேன். அப்படிதான் வந்து அல்லூர் பிரபா அவர்களோட பேரை ஒரு தம்பி அவர் வந்து கையில பச்சை குத்திக்கிறாருங்க. அல்லூர் பிரபா பேரை போட்டு பச்சை குத்தி அவரோட அன்பை வந்து வெளிப்படுத்திருக்காரு. அவர் கூட நிறைய புகைப்படம் எடுத்து அவரோட தீவிர ரசிகர் அவர் தான் வந்து இந்த காணொலியை பேசி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி நமக்கு வந்து அன்பு கட்டளை வந்து இட்டிருந்தாரு. அப்படி ஒரு தலை சிறந்த விளையாட்டு வீரருங்க. என்ன ஆச்சு அவருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு விஷயத்தை முக்கியமான விஷயத்தை பகிர்ந்துங்க நான் ஆசைப்பட்றேன். விளையாட்டு வீரர்களுக்கு வந்து சாதாரண குடும்பத்தில் பிறந்து வளர்ந்தவங்களுக்கு வந்து பயங்கரமான ஒரு அவ்வளோ சாதாரணமாக வந்து விளையாட்டு வீரர்கள் வந்து இறங்கிட முடியாதுங்க. கல்லூரி பள்ளி படிக்கிற வரைக்கும் வந்து ஒன்றும் பிரச்சனை இருக்காது. ஆனால் கல்லூரி தாண்டதுக்கப்புறம் குடும்ப சூழ்நிலை, நெருக்கடிகள், ஏகப்பட்ட கமிட்மெண்ட்ஸ் வந்துகிட்டே இருக்கும். இதெல்லாம் தாண்டி ஒரு வீரன் வந்து விளையாண்டு ஜெயிக்கணும். ஸ்போர்ட்ஸ் பர்சனுக்கு வந்து எக்ஸ்ட்ரா பயங்கரமான ஒரு ஒரு மன அழுத்தம் இருந்துகிட்டே இருக்கும் எப்பயுமே. காலையில் பயிற்சி, சாயங்காலம் பயிற்சி, வேலை, குடும்பம், இதெல்லாம் திங்க் பண்ணி ஆகணும். அவ்வளோ சாதாரணமாக வந்து முடியாது. எல்லாமே ஒரு பின்தங்கிய குடும்பத்தில் கபடியில் விளையாடுற விளையாட்டுகள்லாம் பெரிய பெரிய பணக்கார வீட்டு பிள்ளைங்களாம் கிடையாது, கோடீஸ்வர வீட்டு பிள்ளைங்களாம் அப்படிலாம் தான் ஒரு பிரச்சனை கிடையாது. எல்லாமே ஏழ்மையான குடும்பத்திலிருந்து வந்து முதல் தலைமுறையாக விளையாடி வேலை வாய்ப்பு பெற்று அவங்க குடும்பத்தையே வாழ்வாதாரத்தையே மாற்றி போடுற ஒரு வேலையை வந்து கபடி வந்து இன்னைக்கு காலகட்டத்தில் பண்ணிட்டு இருக்கு. ஆனால் அப்படி பண்ணாமல் தவற விட்ட ஒரு வீரர் தான் வந்து அல்லூர் பிரபா. எப்படி தவறிடுச்சு அப்படின்னா, ஒரு வீரருக்கு இன்ஜுரி ஆயிடுச்சு அப்படின்னா அதுலேருந்து மீண்டு வர்றதுங்கிறது குறைஞ்சபட்சம் ஒரு ஆறு மாதம் ஒரு சிறை தண்டனை மாதிரி தாங்க. அந்த வலியை வந்து சொல்லவே முடியாது. காலையில் சாயங்காலம் ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்த ஒரு வீரனுக்கு வந்து அடிபட்டு ஆறு மாதம் காலம் ஓய்வுங்கிறது தான் பெரிய கொடுமையே அவனுக்கு. வேற தோக்கிறது ஜெயிக்கிறதெல்லாம் அப்பாற்பட்ட விஷயம். அந்த ஓய்வில் இருக்கிறான் பாரு, அதை வந்து லைஃப்பில் வந்து மறக்க முடியாது. அப்படி ஒரு முறை வந்து கால் அடிபட்டு அவருக்கு வந்து இன்ஜுரி ஆகி விளையாட முடியாத போகிற சூழ்நிலை இருந்துச்சு. சரி, அதோட முடிஞ்சிச்சு அல்லூர் பிரபாவோட கதை அப்படின்னு நினச்சிங்கன்னா கிடையாதுங்க. மறுபடியும் மீண்டு வந்து மறுபடியும் விளையாட ஆரம்பித்தார். நிறையா போட்டியில் கலந்துட்டார். அப்படி இருக்க சூழலில் திண்டுக்கல் மாவட்டம் பக்கத்தில் வந்து ஒரு மேட்ச் ஆடும்போது அவருக்கு ஷோல்டர் எலும்பு வந்து கிராக் ஆயிடுச்சுங்க. அப்படி விட்டாரா? கிடையாது. மறுபடியும் ரெக்கவர் ஆகி விளையாடிட்டு இருக்க தகவலை வந்து நம்மளோட பகிர்ந்துருக்காங்க. ஒரு ஒரு ஆட்டக்காரர்கள் விளையாட்டு போட்டியில் வந்து தற்பொழுது வந்து கவனம் செலுத்தி விளையாடிட்டு இருக்க தகவலையும் நம்மளோட பகிர்ந்துருந்தாங்க. அவர் இந்நேரம் மிகப்பெரிய ஒரு உயரத்திற்கு போயிருக்கக்கூடிய ஒரு வீரர். ஒரு இன்ஜுரியால் எப்படி பாதிக்கப்பட்டாருங்கிறத வந்து சொல்ல முடியாத ஒரு துயரங்க. அது ஒவ்வொரு நாளும் மனசுல உறுத்திக்கிட்டே இருக்கும். நம்ம எங்கேயோ போக வேண்டிய ஒவ்வொரு கபடி வீரனாக இருந்தாலும் எந்த விளையாட்டாக இருந்தாலும் சரி, ஒரு இன்ஜுரி ஆனதுக்கப்புறம் மனசுக்குள்ளே குத்திக்கிட்டே இருங்க. நம்ம வாழ்க்கை எங்கேயோ போயிருக்கணும்ல, நம்ம எங்கேயோ எவ்வளோ ரசிகர் வச்சிருந்தோம்ல, அந்த ஒவ்வொரு வீரனுக்கும் அந்த வலி இருந்துகிட்டே இருக்கும். அது சொல்ல முடியாத துயரங்க. வெளியில யாருக்கிட்டையும் சொல்ல முடியாது, எதுவுமே பண்ணாது. நிறைய நேரங்களில் தலையணையை வைத்து அழுந்திருக்கக்கூடிய சூழல் பார்த்துருப்போம். அது ஒவ்வொருத்தருக்கும் தெரியும், மனசு மனசார தெரியும். விளையாட முடியாத சூழல் இருந்திருக்குமே, நம்ம எப்படிலாம் விளையாண்டோம் அப்படின்றது ஒவ்வொரு தலையணைக்கும் தெரியும். நம்ம கண்ணீர் விட்டு அழுகிறத ஒவ்வொரு கழிவறைக்கும் தெரியும். அங்கே மூஞ்சி வெளியே வரும்போது அழுவாத மாதிரி வந்தது, மூஞ்சி கழுவிட்டு வர்றதெல்லாம் வந்து இதெல்லாம் வந்து ரொம்ப நேச்சுருங்க. கபடியில் வந்து இந்த மாதிரி ஒரு துயரங்கள்லாம் வந்து எத்தனையோ வீரருக்கு. அப்படிப்பட்ட வீரர் தான் வந்து பிரபா. இன்னை வரைக்கும் அவ்வளோ ரசிகர் கூட பிரபா அப்படின்னு சொல்லிட்டாலே அல்லூர் தாங்க. அந்த அளவுக்கு ஒரு ரசிகர்கள் ரசிகர்கள் பட்டாளத்தை வந்து வச்சிருந்தவர் தான் பிரபா. தற்பொழுது வந்து ஒரு பள்ளியில் வந்து பயிற்சியாளராக வந்து இருக்கிறதா வந்து சொல்லியிருந்தாங்க. இதனால் வந்து அவர் அவர் வந்து மறுபடியும் விளையாடிட்டு இருக்குன்னு சொ ஒரு தகவலை தான் அவங்களோட பகிர்ந்துக்கிறேன். மறுபடியும் ப்ராக்டிஸ் பண்ணிருக்காரு, மறுபடியும் இதாக மறுபடியும் பழைய பிரபா பார்க்கணுங்கிறது தான் அவங்களோட சேர்த்து என்னோட ஆசை. கண்டிப்பாக வந்து பிரபா வந்து ஒரு மிகப்பெரிய கம்பேக் அவர்கள் வந்து கொடுப்பாரு என்பதை வந்து நான் உறுதியாக நம்புகிறேன். ஒரு தலை சிறந்த விளையாட்டு. இன்றைக்கி அவருக்கு birthday, May seven May May ஏழு வந்து அவருக்கு வந்து பிறந்தநாள். இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் அன்பு சகோதரர் திரு பிரபா அவர்களுக்கு. துர்காம்பி அணி அணியில் வந்து விளையாடிருக்காரு. அல்லூர் அணி அம்மன் அணியில் தான் அவரோட மெயின் டீமு. இப்படி வந்து சொல்லிட்டே போகலாம் பிரபா அவர்களை குறித்து. நான் அது வந்து ஒரு வார்த்தையால் அடக்க முடியாதுங்க. பிரபா மாதிரியான விளையாட்டு வீரர்கள் வந்து இன்ஜுரி ஆகி தன்னோட வாழ்க்கையை ஒவ்வொரு நாளும் கனவாக நினைத்து வாழ்ந்து கொண்டிருக்கிற வ வலியும் துயரமும் வேறு எந்த வீரருக்கும் நடக்காது. நான் இது மூலமாக ஒன்று சொல்லிக்கிறேன்னா, இன்ஜுரி ஆகாமல் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரம் கபடி விளையாட பாருங்கள். எந்த விளையாட்டாக இருந்தாலும் சரி, நமக்கு இருக்கிற ஒரே வாய்ப்பு கபடி விளையாட்டு இதுதான். இந்த வாய்ப்பு ஒரு முறை நமக்கு கிடைச்சிச்சு அப்படின்னா வாழ்க்கையே புரட்டி போட்டுருங்க, வாழ்க்கையே மாறும் அங்கிற நம்பிக்கையில் வந்து ஓடிட்டுருக்கோம். கண்டிப்பாக வந்து நம்ம எந்த அளவுக்கு வந்து விளையாடுறோமோ அந்த அளவுக்கு உடல் நலத்துலையும் உடல் உணவுலையும் வந்து உணவுலையும் நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி அதே மாதிரி வந்து டிசிப்ளின் ரொம்ப ரொம்ப முக்கியம். கபடிக்கு ஒழுக்கம் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக வந்து வாழ்க்கையில் வந்து முன்னேற முடியாது. இதெல்லாம் தாண்டி ஜெயிக்கணும், அதுதான் என்னோடய ஆசை. அல்லூர் பிரபா அவர்களுக்கு அவர்கள் குறித்து இன்றைக்கி பகிர்ந்தது வந்து பெரும் மகிழ்ச்சி அளிக்கிறது. தம்பி, இச்சு பிரபா அப்படின்ற ஒரு ஐடி தான் அந்த ஐடி. இச்சு பிரபாங்கிற ஐடியில் தான் வந்து நமக்கு வந்து ரெகுலராக தம்பி வந்து மெசேஜ் பண்ணிட்டே இருந்தார். இன்றைக்கி வந்து அல்லூர் பிரபா அவர்களை குறித்து ஒரு மகிழ்ச்சியான ஒரு ஒரு பதிவாக நான் இதை பார்க்குறேன். ஏன்னா நீங்கள் அவர் பிறந்தநாள், அந்த பிறந்தநாள் அன்றைக்கி நான் அந்த பதிவு பண்ணுறேன். இப்போ நான் பதிவு போட்டால் நாளைக்கு போஸ்ட் பண்ணும்போது எட்டாம் தேதி அப்படின்ற கான்செப்ட் தான் இருக்கும். ஏழாம் தேதி அவரோட பிறந்தநாள். இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் அன்பு சகோதரர் பிரபா. இச்சு தம்பி, நீங்கள் அவர் மீது வைத்திருக்கக்கூடிய அன்பும் அரவணைப்பும் ஒரு மிகப்பெரிய ஒரு ரசிகர் பட்டாளம் அவர் பின்னாடி இருக்குங்கிறத வந்து எனக்கு ஏற்கனவே தெரியும். இந்த மாதிரி ஒரு அன்பானவர்களை வந்து நான் பார்க்க முடியாது. அதுவும் இல்லாமல் அவரோட பெயரை பச்சை குத்தி வச்சிருக்கிறதுலாம் வந்து வேற லெவல். வாழ்த்துக்கள் தம்பி, வாழ்த்துக்கள் அன்பு சகோதரர் பிரபா அவர்கள். உங்களை நம்பி எவ்வளோ ரசிகர் கொடுத்துருக்காங்க, எவ்வளோ ரசிகர் கொடுக்க சந்தா சந்திக்க சம்பாதிக்கிறது சாதாரண விஷயம். அதுக்கான எவ்வளோ எஃபர்ட் போட்டிருக்கணும், எவ்வளோ உழைப்பு இருக்கணும். அவங்க ஊர் கோயில், உங்கள் ஊர் கோயிலில் வந்து நிறைய கோப்பைகளாக அடுக்கி வச்சு, அதாவது நீங்கள் சொல்லுவீங்க, நாங்கள் தோற்று தோற்று வந்த டீமு, தோல்வி தான் முதல்ல எங்களுக்கு. தோல்வியை கண்டு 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 அதிலேருந்து ப்ராக்டிஸாக ப்ராக்டிஸாக மிகப்பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ணியிருக்கீங்க. அந்த கோயில் முழுக்க கோப்பைகளால் சூழ்ந்திருக்கிறத வந்து நான் ஒரு காணொலி வாயிலாக வந்து பார்த்தேன். அதுவும் பெரும் மகிழ்ச்சி அளிக்கிறது. அல்லூர் பிரபா போன்ற ஒரு விளையாட்டு வீரர்களை பகிர்றது பெரும் மகிழ்ச்சி அளிக்கிறது. நீங்கள் யாராவது ஒரு விளையாட்டு வீரர்கள் பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக என்னோட இதுக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள், டிஎம் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு நான் அவங்கள பற்றி குறித்து பகிர்ந்துக்கிற ஆசைப்பட்றேன். குறிப்பாக வந்து அவரோட முழு தகவலும் கொடுத்தீங்க அப்படின்னா நான் கண்டிப்பாக பேச தயாராக இருக்கேன். ஏன்னா எனக்கு பயங்கரமான வேலை பளு, அதெல்லாம் தாண்டி இந்த ஒரு நம்ம பேசுகிற ஒரு வீடியோ அவங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சி கொடுக்கும், ஒரு சின்ன புன்னகை கொடுக்கும் அப்படின்றதுக்காக தான் வந்து நான் பேசுகிறது. எனவே வந்து என்னோட பணி தொடர்ந்து பயணிக்கும். நன்றி, வணக்கம். நான் உங்கள் Elamparithi. சந்தன காற்று ஜன்னலை வீசட்டும், சரித்திரம் நாளை உங்களை பேசட்டும். டடா பேசியோ அன்புடன் நான் Elamparithi. பிடிக்கும் மனிதர்கள் போல வீழ்வேன் என்று நினைத்தாயோ என்கிற பாரதியாரோட வரிகளை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.